அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வருஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும், செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி ராகு இருந்தாலும் குரு ஒன்பதாம் பார்வையாக தன குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் கஷ்டங்கள் கட்டுக்குள் இருக்குங்க. நீங்கள் அதிகப்படுத்தாத வரை பொருளாதாரமோ குடும்ப பிரச்சனைகளோ பெரிய அளவில் வராது. ஏழில் உள்ள புதன் உங்களுக்கு உங்கள் ராசியை பார்ப்பதால் முன்னெச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை அறித்து விடுங்க. அதை சற்று கவனித்து நடந்து கொள்ளுங்க. ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். வருமானம் நன்றாக இருக்குங்க. குடும்ப உறவுகள் சுமூகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகம் ஏற்பட இருக்குதுங்க. ஆறில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியை தருவார். அதே போல் அஷ்டமத்தில் கேது, செவ்வாய், வாக்குஸ்தானத்தில் சனி ராகு என நான்கு கிரகங்கள் இருக்க போதா குறைக்கு ஆறில் குரு என்பதால் பகையை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டாங்க. அதாவது நீங்கள் ஒன்று பேச அது வேறு விதமாக புரிந்து கொள்ளப்பட்டு சங்கடங்கள் ஏற்படும் என்பதால கவனித்து பேசுங்க. குறைவாக பேசுங்க. தேவையில்லாமல் பேசுவதை தவிர்த்து விடுங்க. இது ஒன்றே தப்பிக்க வழியாக அமைகிறது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. புண்ணிய பலன்கள் உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும்.